வாக்குகளை மைக் சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றியை பெற்றெடுப்பார்கள் என்று உங்களிடம் வாக்குகள் கேட்டு இதோ.
நம்ம பிள்ளைகளுக்கு தெரியாம போயிடும். இன்னைக்கு ஆத்துல மணல் இல்ல, நீங்க இதை வந்து நம்ம விளையாட்டா எடுத்துக்கிறோம். இன்னும் ஒரு 10-15 வருஷத்துல எல்லாம் இந்த நிலமும் இந்த தண்ணியும் வந்து சுத்தமா நம்மளுக்கு இல்லாம போகுது. இன்னைக்கு ஆத்துல மணல் இல்லாம போனுச்சு, நாளைக்கு ஆத்துல தண்ணி வருங்கிறது நம்ம பிள்ளைகளுக்கு தெரியாது. தண்ணி என்னமோ அவன் தயாரிச்சு பாட்டில போட்டு வித்தாதான் தண்ணி போல இருக்கு, மழை பெஞ்சாதான் தண்ணி போல இருக்கு அப்படின்னு நம்ம பிள்ளைங்களுக்கு பழகிடும். இதை என்னைக்காச்சும் நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்னத்தை விட்டுட்டு போறோம்? நம்ம தாத்தன் பாட்டன் வச்சிருந்த வயல் நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கா? நிலத்தடி நீர் இருக்கா? இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? வெறும் அந்த பிள்ளைகளுக்கு சொத்தை சேர்த்து வைக்கிறதும் நம்ம அவங்களுக்கு விட்டுட்டு போறோமா? ஒரு இலவச மருத்துவம், இலவச கல்வி நம்மளுக்கு இருக்கா? வாழ்நாள்ல பாதி நாள் எதுக்கு செலவு பண்றோம்? பிள்ளைய படிப்பு செலவு பண்றோம், பிள்ளைகளோட படிப்புக்கு, அதுக்குதான் எல்லாத்தையும் தியாகம் பண்றோம். இன்னொன்னு மருத்துவம், இது ரெண்டுக்கும் தான் செலவு பண்றோம். இவ்வளவு வரியை வாங்குறாங்கல்ல, ஜிஎஸ்டி வெளிநாட்டுகள்லாம் வந்து ஜிஎஸ்டி வரி வாங்குறாங்க. ஆனா மருத்துவம் வந்து இன்சூரன்ஸ் கார்டு கொடுத்துருக்குறாங்க. கல்விக்கு வந்து இவ்வளவு நாங்க வந்து இவ்வளவு அளவுக்கு வந்து நாங்க இலவசமா கொடுப்போம், இவ்வளவு அளவுக்கு குறைச்சிக்குவோம்னு சொல்லி கார்டு கொடுத்துருக்குறாங்க. மருத்துவமனைக்கு போனா யாரா இருந்தாலும் சரி, அவன் அரசியல் இதுல இருக்கிறானா, அரசியல்வாதியா இல்ல அரசியல் வேலையில அரசாங்க வேலையில இருக்கானா, அதெல்லாம் இல்ல. நீ இந்த நாட்டு குடிமகன், நீ எங்களுக்கு வரி செலுத்துற, உனக்கு வந்து கல்வியும் மருத்துவத்தையும் நாங்க இலவசமா தர்றோம். போக்குவரத்து வந்து நாங்க உனக்கு வந்து தயார் பண்ணி கொடுக்குறோம் ரோடு. இங்க அப்படியா பண்றோம்? வரியையும் கட்டிவிட்டு நம்ம டோல்கேட்டையும் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு ரோடு போட்டு கொடுக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தோட கடமை. அதுக்கு எதுக்கே நம்ம ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில டோல்கேட்டுக்கு பணம் கட்டிட்டு இருக்கோம்? இதை என்னைக்காச்சும் நம்ம சிந்திச்சது உண்டா?